எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு 600 ஹவர்ஸ் ஓடி இருக்க Mahendra 575 yuvo tech plus தாங்க டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னா அதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டிராக்டர் வரது இல்லைங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த Mahindra Yuvo Tech 575 plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி நமக்கு 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2024. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. டியூவல் ஆக்டிங் பம்புங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. இண்டிபெண்ட் பிடிஓ லிவர் இருக்குங்க. PTO 540, 540A, ground PTO உங்களுக்கு 3 டைப் ஆஃப் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பரு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்டேஜ் கிடையாதுங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. பேனட்டு மறுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா தெளிவாக கண்ணாடி மாதிரி இருக்குது. வண்டி உங்களுக்கு டயர் உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 90 பைசா இருக்குங்க. பேக் டயர் ஒரு 90 பைசா இருக்கும். வண்டி 600 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீர் ஆகிருக்கு. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டாடா ஏசி போன்ற எந்த ஒரு உபகரணாலும் நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அவார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்ரூட்டியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,90,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.